வசிட்டருடைய ஆசிரமத்துக்குள் பிள்ளைகள் நுழைகிறார்கள். அப்படி நுழைகிற போதே முதலாக வருகிற பிள்ளையை பார்த்து நீ யாருன்னு கேட்டார். ராமபிரானை பார்த்து, ராமன் என்கிற இளைஞனை பார்த்து வசிட்டர் கேட்டார், நீ யார்? அதை தெரிந்து கொள்ளத்தான் வந்தேன் குருதேவான்னார். எவ்வளோ பெரிய கேள்வி, எவ்வளோ பெரிய பதில். ரொம்ப வருத்தம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நம்முடைய பண்பாடு எங்கே போயிருக்கு. இதே சேலத்துலேருந்து ஒரு ஆசிரியர் தான் எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டு ஆறு மாதத்துக்கு முந்தி பேசினார். நீங்கள்லாம் நல்ல நேரத்தில் ரிட்டையர் ஆகிட்டீங்க சார், நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். என்னய்யா உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம்னு அட்மிஷனுக்கு வந்த ஆறாம் கிளாஸ் பையனை பார்த்து ஹெட்மாஸ்டர் ஒரு கேள்வி கேளுன்னார். ஒரு நல்ல குடிமகனுக்கு எதிராக வேணும்னு ஊறுகான்ட்டான் சார் அவன். அதிலிருந்து எனக்கு அதிர்ச்சியாகி போச்சுன்னார். இப்போ நம்ம எந்த இடத்துல இளமையில் கல் என்பது மாறி இளமையில் கல் என்கிற காலகட்டத்தில் இருக்கிற போது மீண்டும் ராமனை உருவாக்கக்கூடிய பெருமையும் சிறப்பும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இன்றைக்கு இருக்கிறது. அதனால்தான் ஒரு பிள்ளையை உருவாக்கணும்னா, ஒரு ஆணையோ பெண்ணையோ உருவாக்கி உலகத்திற்கு தரணும்னா ரெண்டு இடம் சரியாக இருக்கணும். ஒன்று கருவறை, இன்னொன்று வகுப்பறை. ரெண்டு இடமும் ஒழுங்காக இருக்கணும். கருவறை உறவுக்கு தருகிறது, வகுப்பறை உலகுக்கு தருகிறது. சாதாரணமான விஷயம் இல்லைங்க. ஒரு வாழைப்பழத்தோல் ஜன்னல் வழியாக வெளியிலே விழுகிறது, வாசல் வழியாக உள்ளே போகிற ஆசிரியர் கேட்டார், உள்ள வகுப்பறைக்குள்ள போனதும் யார் போட்டது? கேட்கறது அவர் தர்மம், சொல்லாமல் இருக்கிறது இவன் தர்மம். வகுப்பறையே நிசப் நிசப்தமாக இருக்குது. தேசிய ஒருமைப்பாட்டை நீங்கள் அங்கே பார்க்கலாம். எல்லாரும் பெஞ்சு மேல இல்லைங்கண்டார். மல மல மலன்னு முப்பத்தொம்பது பேர் ஏறிட்டான். ஒரே ஒரு பையன் உட்காந்துக்கிறான். நான் சொல்கிறது காதில் விடலையா சார்? காதில் விடுது சார். அந்த தவறை நான் செய்யலை, நான் ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? செய்யாத தவறுக்கு தண்டனை ஏற்றுக்கொள்ளுகிற இவெல்லாம் எனக்கு வேண்டான்னா எதிர்த்தா பேசுகிறாய்? சத்தியத்தை பேசுகிறேன். ஓ சத்தியவானோ? போட்டது யார் உனக்கு தெரியும் சொல். காட்டி கொடுப்பது இந்திய இளைஞன் ஒருபோதும் செய்ய மாட்டான். இப்போ மனசாட்சியோடு பேசுகிறேன். அவ்வளவு மனசாட்சி உடைய பையனா? கெட் அவுட்டுன்னாரு. பைய தூக்கின்னு வெளியே போட்டான். ஆசிரியருக்கு ஒரு மன அச்சம் வந்தது. பின்னாடியே ஓடி போய் வாங்க உள்ள உட்கார், ஒன்னால் எல்லாரையும் மன்னிக்கிறேன்னு எல்லாரையும் உட்கார வச்சிட்டார். அந்த பிள்ளை தான் பிற்காலத்தில் லோகமானிய பாலகங்காதர திலகர் என்று வரலாறு படைத்திருக்கக்கூடிய ஒரு தேச தலைவராக வந்தார் என்றால், வகுப்பறை ஒரு இளைஞனை உருவாக்குகிறது, கருவறை பல பிள்ளைகளை உருவாக்குகிறது. அதனால்தான் தாயிற் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று இல்லங்களையே கோவில்களாக பார்த்த மண் இந்த மண். பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீர் அதன் புதல்வர் இந்நினைவகற்றாதே நாம் மகாகவி பாரதி. அதைத்தான் சொல்றேன் நான். கருவறையும் வகுப்பறையும் ஒழுங்கா இருக்கும்.
அதைத்தான் நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ராமன் சொன்னார், சொல் வளம். கம்பன் கையாளுகிற போது யாருமே கையாள முடியுமான்னு எனக்கு தெரியல. ஐயா கூட சொன்னார், உட்காந்து பேசலாமேன்னார். பேச்சு நிற்கணும் இல்லையா? ஏன்னா நிற்கிற வலிமையை கம்பன் தருவான். அதாவது அந்த சொல்லினுடைய தன்மை எப்படியே நம்ம நம்ம பெரிய கம்பன் நம்ம ஒவ்வொரு இடங்களிலும் காட்டுறான். நான் ஒரு இடம் மட்டும் நான் குறிப்பாக காட்டுறேன், ரெண்டு இடம் காட்டிட்டு நான் நிறைவு பெறுறேன். சொல் என்பது எப்பொழுது நம்மிடத்திலே வளமாக வரும் என்றால், எனக்கு அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷியரிடத்திலே அதிகமான ஈடுபாடு உண்டு. சொல்லப்போனால் நான் ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு TAMIL பாட நூலாசிரியராக குழு தலைவராக இருந்து தயாரித்த போதுதான் அந்த பாடநூல் குழுவிலே முதல் பதிவை நான் தான் செஞ்ச மனவளக்கலை தொடர்பாக ஒரு பாடத்தை பிள்ளைகளுக்கு வைத்தே தீர வேண்டும் என்று சொன்னேன். ஏன்னா படிப்பு மட்டும் முக்கியம் இல்லைங்க, பண்பாடு தான் மிக மிக முக்கியம். அந்த பண்பாடு என்பதுதான் மிக முக்கியம் என்பதைத்தான் ராமபிரான் வசிட்டரிடத்திலே பழிக்க போன போது நடந்த அந்த செய்தி ரொம்ப சாதாரணமான செய்தி இல்லை. நீ யார் என்ற போது அதை தெரிந்து கொள்ளத்தான் வந்தேன்னா எவ்வளவு பெரிய ஆன்மீக புதையல் அதுக்குள்ளே இருக்கு. தன்னை அறியின் தனக்கு ஒரு கேடு இல்லை என்றார் திருமூலர், இல்லைங்களா? இன்னும் அது எவ்வளவோ நியதிகளை தர்மத்தை எடுத்து காட்டுதுங்க கம்ப ராமாயணம், கம்பராமாயணம். வால்மீகில இல்லாதவற்றையெல்லாம் சில இடங்களிலே கொண்டு வந்து அழகுபட காட்டுகிற கம்பனையும் நம்ம அங்கங்கே பார்க்கலாம். இன்னார்க்கு இன்னது இப்பொழுது நடக்கும் என்று எப்படியோ எங்கே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது, அன்றைக்கு அது அப்பொழுது நடந்தே தீரும். நாம் நினைத்தபடி நடப்பதை விட நடத்துகிறவன் ஒருவன் நடத்துகிறான் என்ற பெருமிதத்தையும் கம்பன் பல இடங்களில் காட்டுறான். சொல்லப்போனால் புத்திரகாமேஷ்டி யாகத்தை ஓராண்டு காலமாக செய்து புத்திரர்களை பெறுகிற பெரும் பாக்கியத்தை தசரத சக்கரவர்த்தி பெறுகிறான். ஆனால் தான் பெற்ற பிள்ளைகளுடைய கரங்களினாலே ஈமக்கைங்கரியத்தை செய்து கொள்ளக்கூடிய பாக்கியம் அவனுக்கு வாய்க்கப் பெறவில்லை. ஆனால் எங்கோ காட்டிலே பறந்து கொண்டிருந்த ஒரு பறவைக்கு அரசனு பறவை அரசனுக்கு கிடைத்தது ராமபிரானுடைய திருக்கரங்களினால் ஈமக்கைங்கரியம் செய்து கொள்ளக்கூடிய பாக்கியம் அவனுக்கு கிடைத்தது. இது அன்றைக்கு வருகிற கதை அல்ல. இந்த கதைக்குள்ளேயும் இன்றைக்கு வாழ்வியலிலும் ஒரு நிஜம் இருக்கிறது. சார், ஒரு வருஷத்துக்கு முந்தைய கோத்து பெருமாள் ஆலயத்துக்குள்ளே போயிட்டு அர்ச்சனை தட்டை கையில் கொடுத்து பட்டாச்சாரியார்கிட்ட கொடுத்து நட்சத்திரம் எல்லாம் வந்து கோத்திரம்லாம் சொல்லி கையில் கொடுத்து அர்ச்சனைலாம் பண்ணிட்டார். கற்பூர தீபத்தை ஏற்றிக்கிட்டு வர்றார்.
இந்த மனசு சும்மா இருக்குதா? அவருக்குன்னு தட்டில் போடுறதுக்குன்னு ஒரு அஞ்சு ரூபாயை தனியாக வச்சுருந்தேன். அந்த அஞ்சு ரூபாய்க்கு பக்கத்தில் ஒரு ஐம்பது, அதுக்கும் பக்கத்தில் நூறு, அதுக்கும் பக்கத்தில் ஐநூறு. இடையில செல்ஃபோனை எடுத்து எடுத்து வச்சதுனால இது அப்படியே மாறி போச்சு. அந்த அஞ்சை தேடுறதுக்குள்ளே நான் பட்ட அவஸ்தை எனக்கு தெரியும். அவரே டென்ஷன் ஆகி அடுத்தது எனக்கு என்னை கடந்து அப்படி போயிட்டு எதிர்பக்கமாக நிற்கிறார். எதிர்பக்கத்தில் மூணாவது ஆள்கிட்ட தீபாரதனை தட்டை காட்டி நிற்கிறார். அவர் அப்படி ஆசீர்வாதம் பண்ணுறார். அந்த நேரம் பார்த்து எனக்கு அந்த அஞ்சு ரூபா சிக்கிட்டுது. அதை எடுக்கலான்ற வேகத்தில் முன்னாடி எட்டி பார்த்துருந்த ஐநூறு எகிரி போய் அந்த எதிரில் இருந்த மூணாவது ஆள் காலில் போய் விழுந்தது. அந்த மனுஷன் பார்த்தோம், பார்த்துட்டு நம்மது இல்லை நமக்கு எதுக்குதுன்னு சொல்லி அதை குனிஞ்சு எடுத்து பட்டாச்சாரியார் தட்டில் போட்டார். தட்டில் போட்ட உடனே அவர் பட்டாச்சாரியர் என்ன பண்ணார், பெருமாள் கழுத்தில் இந்த மாலையை கொண்டாந்து அவருக்கு போட்டார். அன்பானவர்களே, அந்த ஐநூறு என்னது? ஆனால் சகல மரியாதையும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் அருளும் அவருக்கு. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், கம்பனை நினச்சிக்கிட்டேன், தசரதனுக்கு கிடைக்காத பாக்கியம் ஜடாயுக்கு கிடைத்தது என்றால் இன்னைக்கு நாம் போட்டிருந்தால் அது ஒழுங்காக நமக்கு வந்திருக்கும். அதனால்தான் நான் சொல்கிறது, மனம் ஒரு மனிதனை தீர்மானிப்பதே மனம்தான். அந்த மனம் செம்மையாக வேண்டும். மனதிலே மனம் செம்மையானால்தான் நல்ல நல்ல சிந்தனைகள் வரும். மனத்துக்கண் மாசு இளநாதல் அனைத்தரன் ஆகல நேரபெறன்னார் திருவள்ளுவர். அது பிறகுதான் சொல்றார், வெள்ளத்தனைய மலநீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னு சொல்றார். இந்த மனம் எதை நோக்கி பயணிக்கிறதோ அந்த மனம் மார்க்கம்தான் நமக்கு முக்கியமானது. மனம்தான் தீர்மானிக்கிறது. உயர்வையும் தீர்மானிப்பது அதுதான், தாழ்வையும் தீர்மானிப்பது அதுதான். அவரவருடைய மனத்தினுடைய போக்கில்தான் அவரவர் வாழ்க்கை அமையும். ராவணனுடைய மனம் அந்த போக்கிலே போச்சு, ராமபிரானுடைய மனம் இந்த போக்கிலே வந்து. இன்று போய் போர்க்கு நாளை வா என்று தனக்கு துன்பம் இழைத்தவனுக்கும் அருள் பாலிக்கிற மனம் இங்கே. யாரேனும் தானாக என்று எதிர்த்து நின்று போராடுகிற குணம் அங்கே. அவருடைய மனம் அதை தீர்மானிக்கிறது, இவருடைய மனம் இதை தீர்மானிக்கிறது. மனம்தான். அந்த மனதை சரிப்படுத்துகிறதற்கு தான் அந்த மனம் அமைதியாக, மனம் தூய்மையாக ஒரு சத்தியத்தின் பாதையிலே, நேர்மையின் பாதையிலே பயணிக்கிற போது அந்த மனம் சஞ்சலப்படாமல் சரியாக இருக்கும். அதனால்தான் அருணகிரிநாதர் சுவாமிகளும் சொன்னார், ஆசா நிகழும் துகளாயனபின் பேசா அனுபூதி பிறந்தது வேண்டார். ஆசையற்ற மனம். சாம்ராஜ்யத்தினுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள் என்ற போதும், இல்லை வனவாசம் செல்ல வேண்டும் என்ற போதும், அதை இன்பமாக கருதாமலும் துன்பமாக கருதாமலும் சமநிலைப்பட்ட மனமாக எடுத்துக்கொள்ளுகிற பக்குவத்தை ராமபிரான் இளமை காலத்திலே வளமாக பெற்றதனால்தான் இந்த காவியம் வீரநடை போடுகிறது என்பதை அழகாக கம்பன் காட்டுவான். மனசு தான் சார், நம்ம மனம்தான் தீர்மானிக்குது. இந்த மனம் தெளிவாக இருந்தால் நம்பிக்கை பிறக்கும். அதனால்தான் சுவாமி விவேகானந்தர் அச்சப்படாதே ஆச்சரியப்படாதேன்னு ரெண்டு வார்த்தை சொன்னார்.
அச்சப்பட்டாலும் வளர முடியாது, ஆச்சரியப்பட்டாலும் வளர முடியாது. என்ன ஆழமான சிந்தனை தெரியுமா அது? அதனால்தான் ராமபிரானுடைய முகப்பொலிவை பார்த்தீங்கன்னா அவர் அச்சப்பட்டதும் கிடையாது, ஆச்சரியப்பட்டதும் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் அவர் அச்சப்படலை. இப்படிப்பட்ட ஒரு மான் இருக்க வாய்ப்பில்லை என்று இளவல் சொன்னபோது கூட இல்லாதன இல்லை இளங்குமரா என்று ஆச்சரியப்படவும் இல்லை. நீங்கள் ஆழமாக உள்ள நுழைய நுழைய அந்த மாதிரி அம்சங்களை பார்க்கலாம். எனக்கு கதை முக்கியம் இல்லை, கதைக்குள்ளே இருக்கிற விதை தான் மிக மிக முக்கியமானது.